ஹாய் யூவர்ஸ், இப்போ நம்ம வந்து Km Textiles இருக்கோம். இப்போ நாங்கள் சொல்லியிருந்தோம் காட்டன் சேலைகளுக்கு தனி வீடியோ ஒன்று போட்டலாம் அப்படின்னு. ஸோ சூப்பராக இருக்குது எல்லாமே. நம்மக்கிட்ட வந்து சுங்கிடி சேலைகள் இருக்குது Km Textiles. So அதுக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லித்தான். ஸோ நம்ம Km Textiles எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம madurai vilakkuthoon Adyar Anadha bhavanக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற சந்தில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது madurai க்கே உண்டான ஸ்பெஷல் sungidi சேலைகள். பாருங்கள், சூப்பராக அடுக்கி வச்சுருக்காங்க. இவ்வளோ அழகாக ஒரு ஒருத்தரால் வந்து அடுக்கி வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா Km Textiles முடியும். பாருங்கள், சூப்பராக இருக்கா ஒவ்வொரு சேலையும். இந்த சேலையெல்லாம் நம்ம ஓன் பண்ணி பார்ப்போம். இதில் madurai க்கே உண்டான sungidi சேலைகள். இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு டிசைன் ஓன் பண்ணி பார்ப்போம். வாங்க, இது ஓப்பன் பண்ணி காட்டுங்க பார்ப்போம். ஸோ இப்போ ஒரு புடவை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. இதுவும் ப்ளவுஸ் வருமா? ப்ளவுஸ் வராது. எப்போவுமே வந்து காட்டன் சேலைகளுக்கு வந்து ப்ளவுஸ் வராது. இது வந்து உங்களுக்கு முந்தி முந்தி பாருங்கள், ஜரியோடு இருக்குது. ஒரு sungidi சேலையில் ஜரி பார்டர் வச்சு ஜரி முந்தி இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து உங்களுக்கு முந்தி. ஓகே, ஸோ உடல் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. சூப்பர் க்ரீன், அருமையான பிரிண்ட்டு பாருங்கள். இதெல்லாமே sungidi அச்சு தான் இதெல்லாம். ஸோ இது எவ்வளோன்னா உங்களுக்கு ஐநூறுரூவா அறநூறுவா இந்த மாதிரிலாம் ஷோரூமில் இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட வந்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு தான். முந்நூற்றி எழுபத்தி ஆறு சூப்பர் sungidi சேலைகள். இப்போ பாருங்கள், பாரம்பரியமான ஒரு டிசைனு இந்த sungidi சேலை இந்த அக்கா காட்ட போகிறாங்க இப்போ. வாங்கக்கா பார்ப்போம். இது வந்து ஜரி பார்டர் இருக்குது. சூப்பர் ஜரி பார்டரில் உங்களுக்கு அருமையான மாங்காய் டிசைன் குட்டி குட்டியாக இருக்குது. இது வந்து சின்ன பார்டர் தான். ஸோ வீடியோவில் பார்க்க பெருசாக தெரியும், பட் வந்து குட்டி பார்டர் தான். ரெண்டு சைடுமே இருக்குது பார்டரு. இப்போ ஓன் பண்ணுறாங்க. முந்தி தெரியும் பாருங்கள். முந்தி வந்து சீர் முந்தி தான், அதாவது வந்து லைன்ஸ் இருக்கும். இது வந்து ஜரி தான் இருக்குது இதுவும். ஸோ வழக்கம் போல் இது வந்து உங்களுக்கு இந்த புட்டா மாதிரியான இந்த டிசைன் தான் அது. இது வந்து சுங்கிடிக்கே உண்டான டிசைனு. இது வந்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா. ஸோ இந்த டிசைனும் நம்ம பார்த்துட்டோம், சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு டிசைன் பார்ப்போம். இப்போ பாருங்கள், வேப்பலை டிசைன். இது வந்து சாமிக்கு வந்து இப்போல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க தைப்பூசத்துக்கு. ஸோ அவங்கெல்லாம் இது நிறைய எடுத்திருக்காங்க, பாத யாத்திரைலாம் போயிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லை நீங்கள் சும்மா இருக்கிறப்ப கூட நீங்கள் கட்டிக்கலாம், இல்லை சாமி கும்பிட்றப்ப கட்டிக்கலாம். பார்டர் வந்து இது முந்தி வந்து இந்த மாதிரி இருக்கும். உடல் டிசைன் ஃபுல்லாக வேப்பலையாக இருக்கும். ஸோ வேப்பலை டிசைன் மாரியம்மன் கோயிலுக்கெல்லாம் வந்து கட்டுவாங்க. எப்போவுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம் இது சாமிக்குன்னு, சாமி புடவை. ஓகே, இது சாமி டிசைன். அடுத்தது முந்நூற்றி எழுபத்தி ஆறு. ஓகே, ஸோ அடுத்து வந்து ஒரு இங்கே பாருங்கள், இது ஒரு பிஸ்கெட் கலரில் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது.
எப்படின்னா உங்களுக்கு வந்து மயில் டிசைன் கிடையாது, ஆனால் மயில் மாதிரி வந்து அப்படியே சிம்பிள் மாதிரி வந்துருக்கு பாருங்கள். சூப்பர் டிசைன் இது. ஓகேங்களா? அதே போல் பார்டர் வந்து உங்களுக்கு பார்டர்லேயும் டிசைன் இருக்குது, பார்டரில் ஜரியும் இருக்குது. இது வந்து இங்கே தான் வித்தியாசம் பார்த்தீங்களா? இந்த பிரிண்ட்டும் அடிச்சிருக்காங்க, அது கீழேயும் வந்து பார்டர் வந்து ஜரி, முந்தி வந்து சீர்முந்தி சூப்பராக இருக்கும் பாருங்கள். சின்ன லைன்ஸ் அவ்வளோதான். நல்ல ஒரு அருமையான ஒரு சுங்கிடி புடவை. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ குளிர்காலம் முடிஞ்சு வெயில் காலம் வரப்போகுது. ஸோ இப்போவே நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம் அந்த மாதிரி அழகான புது புடவைகள். ஜஸ்ட்டு முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாவில். வாங்க இப்போ ஒரு லைட் பச்சை பார்ப்போம். கிளி பச்சை, கிளி பச்சை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மூணு மாங்காய் ஒன்றா சேர்ந்த மாதிரி, மூணு மாங்காய் ரெண்டு மாங்காய் ஒன்றா சேர்ந்த மாதிரி டிசைன் நல்லா அழகாக இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் சுங்கிடிங்க. இங்கே நீங்கள் வாங்குறது ஜஸ்ட்டு முந்நூற்றி எழுபத்தாறு ரூபா தான். இங்கே வந்து உங்களுக்கு ஆன்லைன் வந்து ஐநூறுரூவாய்க்கு வாங்க வேண்டியிருக்கும், அப்போ தான் அனுப்ப முடியும்னு சொல்லிடுவாங்க. ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு புடவை வாங்கிக்கலாம், ஆன்லைனில் அனுப்புவாங்க. இல்லை ஏதாவது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வேறு ஏதாவது நீங்கள் வாங்கினீங்கன்னா ஸோ முந்நூற்றி எழுபத்தாறு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஐநூறுரூவா சேர்த்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்க முடியும். செமையான ஒரு சேலைகள் வந்து சுங்கிடி சேலைகள் நம்ம பார்க்குறோம். சூப்பராக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? ஸோ இந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்குது. இந்த டிசைன் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், இந்த டிசைன் ஆல்ரெடி பார்த்துட்டோம். இந்த மாங்காய்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. பர்பிள் கலரில் வந்து பார்டர் இருக்குது இந்த புடவைக்கு. ஸோ இந்த பிங்க்கு டார்க் பிங்க் ஒன்று இருக்குது கடைசியில், அதை காட்டுங்க பார்ப்போம். அது வித்தியாசமாக இருக்குது டிசைன் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே கொஞ்சம் வந்து கேப்பான ஒரு ஃப்ளவர்ஸ் தான் இருந்தது. ஆனால் இதில் வந்து நெருக்கமான ஃப்ளவர்ஸ் இருக்குது எல்லாமே. கொஞ்சம் வந்து இன்னும் புடவை ஃபுல்லாக எனக்கு ஃப்ளவர்ஸ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை வாங்கலாம். பார்டரில் ஒரு டிசைன் இருக்கும், அது கீழே வந்து ஜரி இருக்குது. சூப்பராக இருக்குது நல்லா அருமையான இந்த டிசைன் வந்து உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தாறு ரூபாவில் சுங்கிடி புடவை கிடைக்குது. madurai sungidi புடவை. ஸோ madurai Km Textiles இதெல்லாம் கிடைக்குது. இந்த சுங்குடி புடவை நீங்கள் வந்து வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இங்கே கிடைக்கும். இந்த டிசைன் மாறிக்கிட்டே இருக்கும். எப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ உடனே கீழே இருக்க நம்பரை கால் பண்ணிங்கன்னா இப்போ என்ன டிசைன் இருக்கோ அதை காட்டுவாங்க. ஸோ காட்டன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே காட்டன் கடலே வந்து நம்ம Km Textiles இருக்குது. அதில் வந்து இப்போ அடுத்து பார்க்குறது பாந்தினி காட்டன். இந்த பாந்தினி காட்டனில் வந்து அதான் வந்து இந்த மாதிரி கட்டி வச்சு டிசைன் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த டிசைனு வழக்கமான ஒரு டிசைன் தான், எப்போவுமே இது கிடைக்கும். இந்த மாதிரி புடவை தான் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிறவங்க இருக்காங்க. ஸோ இதில் ஒரு ரெண்டு டிசைன் பார்ப்போம். ஆனால் இதோடைய விலையை நான் முன்னாடியே சொல்லிடுறேன் உங்களுக்கு. இது வந்து நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா வரும். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஷோரூம், பெரிய ஷோரூம் நீங்கள் போகிறப்ப கண்டிப்பாக இதை விட ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா அதிகமாக தான் இருக்கும். நம்மக்கிட்ட நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கிது. வாங்க இப்போ நம்ம வந்து ஒரு டிசைன் பார்ப்போம். நல்ல டிசைனுக்கு எடுத்து காட்டுங்கம்மா. ஒரு நல்ல ஃபுல் டார்க்காக இருக்கிற ஒரு டிசைன் இப்போ எடுத்திருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளையாக இருக்குது. பட் வந்து உடல் வந்து பார்த்திங்கன்னா என்ன கலரு? ப்ளூ தானே அது?
Ink blue.
Ink blue. Ink ப்ளூனாலே வந்து கிட்டத்தட்ட கருப்பு மாதிரி தெரியும். ஆனால் பார்த்தா அது இங்கு ப்ளூவாக இருக்கும். இந்த டிசைன் பாருங்கள், முந்தியில் வந்து இந்த மாதிரி அச்சு, இது வந்து அச்சு பிரிண்ட்டு. இதெல்லாமே இது வந்து எப்போவுமே நம்ம வந்து இதுக்கு அடிக்கிற அச்சு பிரிண்ட்டு. இது வந்து பாருங்கள் பாந்தினி டிசைன். இதைத்தான் வந்து பாந்தினின்னு சொல்கிறாங்க இந்த மாதிரி இருக்கிறதுக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஒரு அருமையான சேலை. பார்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு பார்டர் காட்டுறேன் பாருங்கள். அதாவது நூல் ஜரி, அப்புறம் வந்து ஒரு ஜரி, இது எல்லாமே கலந்து வந்து உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து சுங்கிடி புடவை வேணும், லேட்டஸ்ட் டிசைன் காட்டுங்க அப்படின்னு சொன்னால் உடனே வந்து அப்போ என்ன ரேட் இருக்கோ நீங்கள் ஒரு வருஷம் கழித்து கூட பார்க்கலாம், அந்த ரேட் அவங்க சொல்லுவாங்க. அப்போ வந்த டிசைன்ஸை உங்களுக்கு காட்டுவாங்க. இங்கே வந்து ஏராளமாக அடுக்கி வச்சுருக்காங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக வந்து டிசைன்ஸ் இருக்குது. அதே போல் வந்து காரைக்குடி செட்டிநாடு சேலைகள் அது எல்லாமே கூட இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஆச்சி கட்டம், சின்ன கட்டம், பெரிய கட்டம், பொடி கட்டம், அதுக்கப்புறம் வந்து அந்த டைப் சேலைகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். விலைகள் எல்லாமே ரொம்பவுமே நார்மலாக தான் இருக்குது உங்களுக்கு, அதிகமாகலாம் இருக்காது. ஸோ சிங்கிள் புடவை கூட நீங்கள் வாங்கலாம். நேரில் வந்து பார்த்துக்குங்க ஒரு தடவை. அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைனில் அனுப்ப சொல்லிடுவீங்க. ஸோ இங்கே தான் Km Textiles, Madurai Vilakkuthoon Adyar Anadha Bhavan எதிர் சந்தில் இருக்குது.